அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சூரிய ஒளியின் பயன்பாடு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய ஒளி எனது அறைக்குள் இருந்து கொண்டிருக்க அசர் என்ற மாலை நேர தொழுகையை தொழுவார்கள். இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் 1072 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆன் பகலை பற்றி குறிப்பிடுகின்ற போது, பகலை உங்கள் வாழ்க்கை தேவைகளை தேடிக்கொள்ளும் காலமாக ஆக்கினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 78 சூரத்துன் நபா வசனம் 11 தெளிவுபடுத்துகிறது. இரவில் ஓய்வெடுத்துவிட்டு புத்துணர்ச்சியுடன் பறவைகளும் மற்ற ஜீவராசிகளும் உணவு தேடுவதற்காக வெளியிலே புறப்பட்டு விடுகின்றன. தாவரங்களும் சூரியனுடைய ஒளியை பெற்று ஒளி தொகுப்புக்கு தயாராகின்றன. மனிதனும் பணிபுரிய துவங்குகின்ற வேளை இந்த பகல் வேளை. அது மட்டுமின்றி பகல் காலத்தில் சூரிய ஒளியின் மூலமாகத்தான் மனிதர்களுக்கு விட்டமின் டி என்ற ஆற்றல் கிடைக்கிறது. விட்டமின் டி என்கின்ற ஆற்றல் இருந்தால்தான் நாம் சாப்பிடுகின்ற உணவில் உள்ள கால்சியம் சத்துக்கள் பயன் தரும். அதேபோன்று சூரிய ஒளி மனிதனுடைய தோலில் படுவதால் மெலனின் சுரந்து உடற்தோலுக்கு அது வலுவூட்டுகிறது. இப்படி பல பயன்பாடுகளை பகலில் நம்மை படைத்த ரட்சகன் சூரிய ஒளியின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். விட்டமின் டி நிறைந்தது கிருமி நாசினி, உடல் கொழுப்பை குறைக்கின்ற அளவுக்கு உண்டான தன்மை கொண்டது. சூரிய ஒளி உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்குவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அதில் முதன்மையானது விட்டமின் டி. உடலில் விட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டால் குழந்தைகளுக்கு மெட்டபாலிக் எலும்பு நோய்கள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. பெரியவர்களுக்கு பல பொதுவான நோய்களும் ஏற்படுகின்றது. ஆனால் வெறும் விட்டமின் டி உடன் மட்டும் சூரிய ஒளியின் உடல் நல பயன்கள் நின்று விடுவதில்லை. அளவுக்கு அதிகமான சூரிய ஒளி படுவதால் வெப்பவாதம் போன்ற சில பிரச்சனைகள் ஏற்படும். சில சமயங்களில் அது மனிதனுடைய இறப்புக்கு கூட வழிவகுத்துவிடும். சூரிய ஒளியில் செல்கின்ற போது போதிய அக்கறையும் கவனமும் நமக்கு தேவை. காலை நேரத்தில் வெப்பம் குறைவாக இருப்பதாலும் வளிமண்டலத்தில் மாசு குறைவாக இருப்பதாலும் காலை நேர சூரிய ஒளி சிறந்தது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
சூரிய ஒளி உடலில் விட்டமின் டி உருவாக்க பயன்படுகிறது. ஒன்று, புறஊதா கதிர்கள் எனப்படுகின்ற UVB என்ற கதிர்கள் 7DHC எனப்படுகின்றது. தோலில் உள்ள புரதத்துடன் தொடர்பு கொள்கின்றது. அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கது. இது தொடர்பு விட்டமின் D3 உருவாக காரணமாக அமைகிறது. ஒரு தாவரத்தின் வளர்ச்சி முதல் விவசாய வளர்ச்சியை தூண்டுவது உட்பட மக்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பது வரை சூரிய ஒளி வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமாக இருக்கின்றது. மேலும் பலருக்கு சூரிய ஒளியின் நன்மைகள் குறித்து தெரிந்து வைத்திருக்கின்ற ஒரு சூழல் வந்தாலும் அதை நன்கு தெரிந்து வைத்திருந்து அதை உரிய நேரத்திலே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ் சூரிய ஒளியின் பயன்பாட்டின் மூலமாக மனிதனுடைய உடல் ஆரோக்கியம், மனிதனுடைய உடலுக்கு தேவைப்படுகின்ற எண்ணற்ற ஆற்றல் உட்பட பல விஷயங்களை வைத்திருக்கிறான். அதே போன்று இந்த பகல் வேளையை மனிதர்கள் சம்பாத்தியத்தை தேடுகின்ற வகையிலே மனிதர்கள் தங்களுடைய பணிகளை ஈடுபடுகின்ற நேரமாக வைத்திருக்கிறான். இவைகளை புரிந்து கொண்டு அபிவிருத்தியான இந்த பகல் நேரத்தை பயன்படுத்திக் கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.